ஆசீர்வாதம் நம்மை விட்டு போகிற போது, ஒரு நான்கு நாட்கள் நீங்கள் சோதிக்கப்படுகிற போது உங்களால் என்ன பண்ண முடியல? தேவனை தூஷிக்காமல் இருக்க முடியல. நான் சபைக்கு போய் எனக்கு என்ன கிடைச்சது? உனக்கு ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா நீ சபைக்கு போறதே ஏதோ ஒன்று கிடைக்கிறதுன்னு நினைச்சிட்டு போற, அது கிடைக்காது. தேவனுடைய சமூகத்துல ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது என்பது அது முடிவு பரியந்த நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிங்க வேதத்தை திறந்து மார்க் பதிமூணு பதிமூணு.
என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்.
என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்,
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
இரட்சிக்கப்படுவான்.
எப்படி? எதனால நீங்க பகைக்கப்படுவீங்க? என்னுடைய நாமத்தினால பகைக்கப்படுவீங்க. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே அவன் ரட்சிக்கப்படுவான். அப்படின்னா நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? முடிவு பரியந்தம் நிலை நிற்கணும். முடிவு பரியந்தம் நிலை நின்று உடனே நீங்க ரட்சிக்கப்பட போவதில்லை. அதை விட ஒரு விஷயத்தை சொல்றார், என்னுடைய நாமத்தினால் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இப்போ எனக்கும் பிற சபைக்காரங்களுக்கும் ஏதாவது சொத்து தகராறா? இல்லையே. நான் அவனுக்கு நாமத்தை சொல்லுறனால எனக்கு பேங்க்ல பத்து கோடி ரூபாய் கிரெடிட் ஆக போகுதா? இல்லையே. ஆனால் நான் எதற்காக பகைக்கப்படுகிறேன்? அவருடைய நாமத்து நிமித்தம் பகைக்கப்படுகிறேன். எத்தனை பேர் பகைக்கிறார்களோ அந்த அளவுக்கு ரட்சிப்பின் பாதையில் நான் முன்னேறி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய நாமத்தினால் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு கட்டத்தின் மேல தேவைக்காக தேவனுடைய நாமத்தை மாற்றிக்கொள்வோம்.